அல்ல சரி ரைட்டு. யாரோ ஒரு ஆளுக்கு இது லாஸ்ட். ஐயா கணேஷ், ஒரு 2 அம்பேர் மட்டும் இவங்களுக்கு வச்சுட்டு மித்த அம்பேர் தனியா நிக்க சொல்லியா, தெரிய மாட்டேங்க. 2 அம்பேர் மட்டும் நில்லுங்க, அவங்களுக்குலாம் போதும்யா. அங்கிட்ட ஒரு மெயின் அம்பேர், நீங்க எங்கிட்ட நில்லுங்க, அகமது அங்கிட்ட நிக்க சொல்லுங்க.
டாஸ் போறாங்க, அங்க என்னன்னு கேளுங்க.
பூரா மறைக்குது. அதே பூரா ஒரு அம்பேர் மட்டும் போதும், ஒரு அம்பேர். ஏய் வாட்சியா
ஹலோ டெஸ்டிங்.
டாஸ் போட்டாச்சியா? மொத டைம் அந்த டீம் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக தான் இருக்கும். அடுத்து போக போக பிக்கப் ஆயிடுவாங்க.
ரைடு போறியா சைடா? ரைடு. இந்த டீம் என்ன? இப்பதான் மேட்ச் களை கட்டுது.
தெரிக்கும் தோட்டா டாஸ் வின்னு. இரியா இரியா இரியா, அவசரப்படாதயா, பின்னாடி போயா. ஏ உன் டீம் நவாஸ் கேப்டனு இந்தாரு. ஏ முறையா இரியா பேர். ஏ இரியா ஆனந்தே இங்க மொதல் ரைடு சூப்பர்யா.
ஃபர்ஸ்ட் ரைடு. அப்படியே தூக்கிடு.
தள்ளிப்போங்க தம்பி, கொஞ்சம் மறைக்கிறியா, அந்த பக்கம் போயிடியா இல்லாட்டி. ஏ எம்டி ரைடு.
கேப்டன் இப்படி தூக்கிடு, விடாத.
ஆ சூப்பரு கேப்டன் ஐயா. ஆகா ஒண்ணு. ஆ ஓகே, விட்டுரு விட்டுரு விட்டுரு. ஏ விட்டுரு. புடிச்சது யாருப்பா? யாருன்னே தெரியல புடிச்ச.
போடு போடு,
ஏ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ விளையாடு.
டக்கு டக்குன்னு விட்டு.
ஆ சூப்பர்யா. யாரு அது? சாபித் ஜாபிதா சாபிதா சாபிதா. என்ன ஒரே அச்சாக்கா தூக்கிட்டாரியா. ரைடு போங்கயா தம்பி, பொறுமையா.
விடாத, தூக்கு.
அவுட்டு.
டவுசர் பெருசா இருக்கு. ஆகா சூப்பர். யாரு அது?
சேக் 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 சேக்கு சேக் சேக்கு.
சேக்கா? சரி விட்டுரு விட்டுரு, வா வா. சூப்பர். அடுத்து வாயா சேக்கு.
விட்டு விட்டாத.
அங்க ஒரு ஒண்ணு. எத்தனை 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 அவுட்டு? அவங்களுக்கே தெரியல, சொல்லுங்க அம்பேரு. அவுட் வெளியே போக மாட்டேங்காங்க.
அம்பையர் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
அம்பேரே கொஞ்சம் அவுட்னா வெளியே ஏத்துங்க.
அப்படி
வாயா வாயா, சூப்பர்யா. சரி விட்டு விட்டு விட்டு.
போதும் போதும்.
போனஸ் பிளஸ் 1 பாயிண்ட், 2 பாயிண்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு. போனஸ் இங்கிட்ட 1. கொஞ்சம் கன்ஃபியூஷன் தான். நவாஸ் கேப்டனு புடிச்சாரியா புடிச்சாரியா? ஆகா இல்லையா?
ஆத்திபே ஆத்திபே.
தெரியல எனக்கே பேரு.
தூக்கு தூக்கு, விடாத விடாத, அப்படி.
தம்பி ஸ்கோர் போர்டு போட ரொம்ப கஷ்டமா இருக்கியா, கொஞ்சம் மெதுவா போங்க.
நவாஸ் கனி வேகமா வேலை செய்யுது. கணேஷ்
இவ்வளவு வேகமா போயிட்டு இருந்தா கவனிக்கவே முடியல அவங்களால. புடிச்சிட்டாங்க. அதான் அவுட்.
நவாஸ் கனி.
நவாஸ் 5.
தூக்கு தூக்கு.
ஆகா இல்ல நவாஸ் அவுட்டு தம்பி, அவுட்டா தம்பி, வெளியே போங்க. இங்கிட்டு போயிட்டீங்களா? போங்க போங்க. பேரு எனக்கு தெரியல இப்போதைக்கு. ஜெர்சி நம்பர் 1 1 2. டைம் அவுட் கேட்டாரு கேப்டன். ரைடு போயா. ஆகா கேரளா பிளேயரு, கேரளா பிளேயரு தொட்டு பாரு. ஆகா இல்ல விஜயமாணிக்கு இறங்குறாருயா. வா. அரே அரே மாமா அங்க ஒரு 1 2. ஏ சூப்பர். எத்தனை? 1 பாயிண்ட். கேப்டன் நவாஸ் வந்துட்டாரு. அடுத்து ஒரு 2 பேரும் தெரியுது நம்மளுக்கு.
புரியாத தூக்கு.
அங்க சூப்பர்யா. யாரு அது?
சாபித் சாபித் சாபித்.
சாபித்து டேக்கிள் பண்ணிக்கிட்டே இருக்காருயா. ரைடு வா, ரைடு வா. ரைடு வந்துட்டாரு அவரே. நானே டேக்கிள் பண்றேன், நானே ரைடு பண்றேன். ரைடர் அவுட்டு கோட மிஸ்டாரா? இந்த சின்ன பிள்ளை நல்லா பிடிக்கும் போது கொஞ்சம் கை தட்டினீங்கன்னா நல்லா இருக்கும் அவங்களுக்கு. இன்னும் நீங்க தட்டுற கைனால தான் அவங்களை பின்னாடி ஒரு பிளேயர் ஆக்குறதுக்கு. அங்க 1 2. நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க எல்லாரும். கொஞ்சம் நல்லா பிடிக்கும் போது நல்லா கை தட்டுங்க அவங்களுக்கு. பிடிச்சிட்டியா? எங்கிட்ட இருந்தா லாஸ்ட் ஒரு நிமிஷம் நவாஸ் போட்டும் போட்டோம்.
விடாத என்ன
4 பேரையும் அவுட் ஆக்கு நவாஸ். என்ன நீயே வந்துட்டா? பல்க் வச்சுட்டு வந்துட்டாரு. ஆயா ஒரே ரைடு தான் போயிட்டு இருக்கு. அவருக்கு மட்டும் டவுசர் சின்ன டவுசரா கொடுத்துட்டா, பெரிய டவுசரா? ரெண்டு 6 7. யாராவது ஒரு ஆள் நில்லுங்க உள்ள. ஆகா 1 2 என்ன பூந்து வந்துட்டாரு. போய் ஆத்திப்ப. 1 2 3 4 போடு.
தூக்கியா
1 அவ்வளவுதான். 1 வந்துட்டா வந்துட்டா அவ்வளவுதான்.
அப்படியே தூக்கு.
ஆளாச்சா சத்து மிஸ் ஆகி போச்சா. தூக்கி விடு, தூக்கி விடு, ஆளை தூக்கி விடு. தம்பி அந்த கேரளா பிளேயர் இறக்குங்க. இந்த அந்த பக்கம் மாறுங்க எல்லாரும்.
Side change.
பாயிண்ட சொல்லியா அங்க புள்ள சலம். கேரளா பாச சொல்லுங்க, அவங்க தான் வருவாரு.
புரியா தூக்கு.
அவ்வளவுதான். அங்க சரி சரி சரி, ரைட்டு ரைட்டு.
ஏய்
விட்டுருங்க விட்டுருங்க. தூக்கி விடு தூக்கி விடு ஆளை.
புரியா அவன புரிய.
ஏ நீ கூப்பிடாத, அவன் வருவியாண்டா. நீ ஏன்டா அவனை கூப்பிடுற? சித்திங்க அனசு சூப்பர்ரா, 1 பாயிண்ட் சூப்பர்ரா. கை தட்டுங்க எல்லாரும்.
இழுத்துரு இழுத்துரு விடாத இழுத்துரு. அவன் திரும்ப பாரு.
கோட்டை அண்ணன் தம்பி பிடிக்கிறாங்களா?
ஆமா
தம்பி நவாஸ் பொறுங்க. ஒரு சப்ஸ்டியூட் சேஞ்ச் பண்றாங்க டக்குன்னு. என்ன விஜயமணி உட்காந்து. ஏ சூப்பர், தொட்டு கும்பிட்டு வர்றாரியா. விடு விடு, விளையாடட்டியா, விடியா விளையாடட்டியா புரியா?
இழுத்துரு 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 விடாத.
சரி விட்டுரு விட்டுரு. விட்டுரு, கையில வச்சுக்கோ. ஏ அசல் பிளேயர் மாடிக்கே வர்றாரியா கீழே தொட்டு. சரி தம்பி இங்கிட்ட இருந்து ஒரு ஆள் போங்க டக்குன்னு. ஒரே ஆளே போகாதீங்க, எல்லாரும் போங்கய்யா. போறியா? ஆகா சூப்பரு. அவன் பேர் என்னதுயா? யாரையா? 1 ஒரு 2 பேர். அனசு ஜாயிரனே மகன் பாரியா ஸ்டெப்பு போட்டு விளையாடுறியா?
அப்படியே
அப்படியே கை தட்டினீங்கன்னா நல்லா இருக்கும் அவங்களுக்கு. போயா போயா டக்குன்னு. இல்ல ஒரே ஆள் தான் போறாரு அந்த சைடு. கூப்பிட்டாரு அவரு இல்ல. அனசு அனசு வாங்க, அனசு வாங்க, அனசு வாங்க, வாங்க வாங்க வாங்க. கை தட்டுங்க எல்லாரும். அப்படியா சூப்பர்.
அப்படியா தூக்கு.
அப்படியே ஓடு ஓடு உள்ள ஓடு. விட்டு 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 விட்டு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
விட்டு
அப்படியா
தம்பி இந்த சைட்ல இருந்து வேற போங்கப்பா.
அப்படியா
இவரே கரெக்டா அங்க சூப்பர்யா. அவுட் கேக்குறாருயா.
தூக்கு.
ஏன் 30 செகண்ட் முடிஞ்சான்னு பாருங்க. ஏய் நீ பேசுங்க சொல்லுவேன்டா போடா. வேண்டாம் நீ மைக் பேசுறியா இல்ல ஒளியாட இன்னொரு மைக் இருக்கியா? இன்னும் ஒருத்தர் இருக்கியாப்பா உள்ள வாப்பா. வா வா ரைடு வாயா சிட்டு.
செலால் செலால்
Last 2 minutes. Last 2 minutes.
தெரியாதடா
போட்டு விடல வண்டி
நீ அவ்வளோ சூப்பர்யா.
தூக்கி விடாத.
அவ்வளோ பிடிச்சாரியா கேரளா உள்ள வச்சு பிடிச்சி.
அப்படியே விட்டாங்க.
அடுத்த வந்துரு.
அகமது ஒரே ஆள் தான் போக முடியும், வேற போக முடியா? நவாஸ் கூப்பிட்டா திரும்ப.
ஏ கபடி வாடியா.
இஸ்காக்கு வந்துட்டியா? ஃபர்ஸ்ட் ஆள் சொல்லிட்டோடனே வந்துட்டாரா? சரி விடு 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 விடு. லாஸ்ட் 40 செகண்ட் போய் உள்ள. ஏய் சூப்பரு. அவ்வளவுதான்.
புடி
என்னடா வந்தோடனே விட்டுட்டேன். இஸ்காக்கு இஸ்காக்குன்னா யாரா முதல்ல? ஆமா லாஸ்ட் 20 செகண்ட். சரி ரைட்டு. ஆனா சூப்பரா
விடாத.
செடிக்கின் தோட்டாதான் முன்னிலையில இருக்கு.
இருமுக்குறாங்க.
இரும்பு குதிரை வந்து 19, செடிக்கின் தோட்டம் எத்தனையா? 20. இஸ்காக்கு அவன் போக மாட்டீங்க.
புடி புடி.
இன்னும் ரெண்டு. அவ்வளோ 1 2.
போட்டோம்.
1 2 சூப்பரா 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 முடிச்சியா?
Match over.
கை தட்டுங்க எல்லாரும். அவங்களுக்கு நல்லா கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. இன்னைக்கு மேட்ச்ல வின்னிங் சொல்லுங்க.
அடுத்த சீனியர்.
கை கொடுத்துக்கோங்க எல்லாரும். கை கொடுத்து விளையாடுங்க. இரும்பு குதிரை 21, தெரிக்கும் தோட்டம் எத்தனையா? 25. 4 பாயிண்ட் தான்ப்பா.
சீனியர்.